தமிழ் பொம் தமிழ் பொம் மற்ற பொக்கல் ஏழு கொண்டல வாடா வெங்கட ഹര മഹാദേവരായ നമസ്കാരം കടാ ഗോविंदരായ ഗോവിന്ദരായ യോഗനാഥരായ വത്സവാർധരായ അനന്തരായ ദൈവദാത്ര വന്ദരായ തുണൈകിടം തുണൈപുട തണവത്രരായ മഹാ യമരാജയ വന്ദരായ മഹാ ഉത്താര ഭൈത്ര മഹാ ഉത്താര ഭൈത്ര മഹാ ഗോനാ തമരാ ശാവരാക നേന ഗോവിശ്രമ യുഗ്നേന ഗോരജോ പ്രവയിലവനേ വന്ദോജയ മഹാ യാദവത്രരായ മഹാൻ രാധവീന്ദരായ മഹയ ഭാഗവത പ്രവാൽ നേന തിവാദിന മാർജരായ മഹാൻ ഗരഗോസന ജലോദത്ര നേന ഗോบาลനേ ഗോപാലനേ வீரஞ்சன நகாய பஜரங்க நகுஞ்சலோஜன மதமேன மதரா ராதான துர்காய நகன மரீனர் பய புண்டாவனந்த சஞ்சாரே நமஹ वृंदावனந்த சஞ்சாரே நமஹ துலதேதாம பூஜாய நம ஜனத கமநத்ரே நமஹ சரண நாராயணத் பனகத்ரே குட்பே விஷ்ணாம் ஹரதிரேடமாய் நமஹ மாய்ரே நமஹ பூம்பரம் கிருஷ்ணாம் மஷ்டிகாத்ர ஜனூரமளே ஜோஷாய நம ஜுந்தர் வைனேன சஞ்சாரே நம ஹரரே நமர்கந்தகாரம நாத் பிரம்மஜனே நம கிருஷ்ணா வெற்றகர்ஷகர் விசிடிபாலேஸ்வரேhetra துரியோதன குலஅந்தகன விதுரக்னூர விதுரக்னூர பரதாய நமஹ